வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். google மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். 6 மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த 6 மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற 2 வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த 6 மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற வரிசையில் நிறைய பாடங்கள் ஏற்கனவே நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதாவது அடிப்படையிலிருந்து ஜோதிடம் எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய போட்டுக்கிட்டு இருக்கேன். அதற்கு வரவேற்பும் நல்லா இருக்குது. நிறைய பேர் வந்து கற்றுக்கிறீங்க. கற்றுக்கிட்டது வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நீங்களே வந்து சோதித்து பார்த்துக்கணும். நான் புதிய முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி யூடியூப்பில் என்னோடய சேனலில் பாடங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ஏற்பாடுகளும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஸோ அந்த வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிட பாடங்கள் 1, ஜோதிட பாடங்கள் 2 அப்படின்னு சொல்லிட்டு 2 பிளேலிஸ்ட்டு என்னோட சேனலில் கிடைக்கும்.
அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஜோதிட பாடங்கள் 1 அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையிலேருந்து எனக்கு ஜோதிடமே எதுவும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பாடங்கள்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு ஜாதகம் கணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிய வரும். அதற்கப்புறமா ஜோதிட பாடங்கள் 2 அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டு, அந்த பிளேலிஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜோதிட பலன் சொல்றதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நாம என்னென்ன நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான சில வீடியோக்களை வந்து அதில் போட்டிருக்கேன். ஸோ 2 பிளேலிஸ்டையும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் பிருகு நந்தி நாடி பாடம் 1 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அது என்ன பிருகு நந்தி நாடி அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நான் போட்டிருக்கிற பாடங்கள் எல்லாமே வந்து பாரம்பரிய ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டது. ஸோ அது முழுக்க முழுக்க பாரம்பரிய ஜோதிடம், ட்ரெடிஷ்னல் ஆஸ்ட்ராலஜி அப்படிம்பாங்க. ஸோ அந்த ஜோதிட வகுப்புகள் தான் போட்டிருக்கேன். அதுதான் வந்து எல்லாத்துக்குமே அடிப்படை. அந்த பாரம்பரிய ஜோதிடம் உங்களுக்கு தெரிந்திருந்தால்தான் வந்து மற்ற ஜோதிட முறைகளை ரொம்ப எளிமையாக நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். ஸோ அந்த வகையில் முதல்ல அதை படிங்க. அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பிருகு நந்தி நாடி அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. இந்த பிருகு நந்தி நாடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதுவும் ஒரு முறை தான். ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு முறையில பலன் சொல்றது உண்டு. அந்த வகையில இப்போ பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஒரு திருமணத்திற்கு அப்படின்னு சொன்னால் 7ஆம் இடம் எடுப்போம், 2ஆம் இடம் எடுப்போம், குடும்பஸ்தானம் மற்றும் கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்போம். அதை எடுத்து ஆய்வு செய்து அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த பிருகு நந்தி நாடியில என்னதுன்னா கிரக தொடர்புகளை வைத்துக்கொண்டு நம்ம பலன் சொல்லலாம் ரொம்ப ஈஸியா. பாரம்பரிய முறையை காட்டிலும் வந்து இந்த நாடி முறையில வந்து உங்களுக்கு ரொம்ப வேகமாகவே வந்து பலன் எடுக்க முடியும். இரண்டு முறையும் கற்றுக்கொள்வதில் தப்பு கிடையாது. ஏன்னா ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னா பாரம்பரியத்தில் ஒரு பலன் எடுக்கிறோம்னா அதே நாடி முறையில் எடுத்தாலும் சேமா இருக்கணும். கரெக்டாக வந்து ரெண்டுமே ஒன்றா இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம போகக்கூடிய பாதை சரியான பாதை அப்படிங்கிறத நம்ம தீர்மானித்துக் கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு இந்த பிருகு நந்தி நாடி பாடம் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்குது. ரொம்ப தெள்ள தெளிவாகவும் ரொம்ப விளக்கமாகவும் இதை பார்த்துக்கிட்டே போகலாம். ரொம்ப சுருக்கமாகத்தான் வீடியோ வந்து ஆக்சுவலாக இருக்கும் எல்லாமே உங்களுக்கு. அண்ட் மோரோவர் இதில் சப்ஜெக்ட் வந்து ரொம்ப சின்ன சப்ஜெக்ட் தான். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளும் விதம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விதம், அதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு கெட்டிக்காரத்தனமாக வர முடியும் அப்படிங்கிறது இருக்கு. சரியா? இப்போ அந்த பிருகு நந்தி நாடிக்கு எது எது நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், இதனுடைய முறையை கற்றுக்கொள்வதற்கு முன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுது கிரகங்களின் காரகம்.
கிரகங்களின் காரகம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கணும். கிரகங்களின் காரங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுமோ, அதுல நீங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிருகுநந்தி நாடிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியா வரும். ஏன்னா பிரச்சனையே வந்து நிறைய ஜோதிடர்களுக்கு வந்து இந்த ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு சொல்றேன், அவங்களுக்கு பிரச்சனையே என்னது அப்படின்னா அந்த காரகம் படிக்கிறதுல தான் பிரச்சனை. இந்த காரகம்ங்கிறது எப்போ வரும் அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகங்களையும் எடுத்து எடுத்து பார்க்கும் பொழுது தேடல்கள் உங்களுக்கு வரும். அந்த தேடல்கள் வந்தால் தான் வந்து உங்களுக்கு காரகங்கள் மைண்டில் நிற்கும். ஸோ அதன்படி பார்த்தால் இந்த பிருகுநந்தி நாடிக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆணி வேர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிரகங்களின் காரகம். இந்த கிரகங்களின் காரகம் எந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களோ, காரகம் அப்படின்னு சொன்னா தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். காரகம் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு மணி, அதாவது பணம் அப்படின்னு சொல்லியிருக்குன்னா பணத்திற்கு காரகன் வந்து குரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆணினுடைய ஜாதகத்துல வந்து பெண்ணை குறிக்கக்கூடியது, வரக்கூடிய பெண்ணை குறிக்கக்கூடியதா அல்லது மனைவியை குறிக்கக்கூடியது சுக்கிரன். பெண்ணோட ஜாதகத்துல வரக்கூடிய கணவரை குறிக்கக்கூடியது செவ்வாய். இந்த மாதிரி உலகத்துல உள்ள எல்லா விஷயங்களுக்குமே ஒவ்வொரு காரகத்துவமும் பெற்ற ஒரு அதிபதி இருக்கார். ஸோ அந்த காரகத்தை நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கணும், நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப நிலம் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தெரிந்திருந்தது அப்படின்னா இந்த பிருகுநந்தி நாடி உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே வரும். போக இது வரலை, எனக்கு காரகம் அந்த அளவுக்கு தெரியாது அப்படின்னா இன்றைக்கு இந்த முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பிருகுநந்தி நாடி இந்த வீடியோவை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. பாடம் 1 பாடம் 2 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரும். ஸோ அதை பார்த்துக்கிட்டே வரும்பொழுது உங்களுக்கே காரகங்கள் நிறைய வந்து மைண்டில் நிற்கவும் ஆரம்பிக்கும். இதை வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் நான் போட்டிருக்கிற வீடியோக்களை விட ரொம்ப விளக்கமாக வந்து போட போகிறேன். ஸோ ஒருத்தர் வந்து இந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தாலே போதும், பிருகுநந்தி நாடி ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படிங்கிற வகையில தான் இருக்கும். சரி, பிருகுநந்தி நாடிக்கு ரொம்ப ஆணி வேர் அப்படின்னு சொன்னது காரகம், கிரக காரகம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதற்கு அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னால் கிரக சேர்க்கைகள் எடுக்க தெரியணும். ஸோ அந்த கிரக சேர்க்கைகள் எப்படி எடுக்கிறதுங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பாரம்பரிய முறையில் படிக்கிறப்போ 12 ராசிகளுக்கு திசைகள் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதாவது வந்து mesham அப்படின்னு சொன்னால் கிழக்கு, rishabam அப்படின்னா தெற்கு, mithunam அப்படின்னா மேற்கு, கடகம் அப்படின்னா வடக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு, கிழக்கு தெற்கு மேற்கு வடக்குன்னு சொல்லி 12 கட்டங்களுக்கு நாம குறிச்சிருப்போம் நாம இந்த பேசிக்ல படிக்கிறப்போ. ஸோ அதை எடுத்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியும். பிருகுநந்தி நாடியில என்ன சொல்றாங்கன்னா 1 5 9. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 அப்படின்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீடு எடுத்துக்கோமே, 1 அப்படின்னு சொல்லி அது mesham. 5 அப்படிங்கிறது SIMMAA, 9 அப்படிங்கிறது தனுசு.
ஸோ இந்த 1 5 9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திசைகள் வாரியாக பார்த்தோம்னா மூணுமே வந்து கிழக்கு திசை வரும். அப்படிங்கிறப்போ அந்த கட்டங்களில் உட்கார்ந்துருக்கிற கிரகங்கள் எல்லாமே தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஒரே திசையில் பயணிக்கும் கிரகங்கள் அனைத்தும் தங்களுக்குள் தொடர்பில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ ஒரு கிரகத்திற்கு வந்து 1 5 9, 1 அப்படின்னா அந்த கிரகம் உட்கார்ந்த இடமே வந்து 1. ஸோ அங்கிருந்து 5 + 9 இந்த தொடர்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முதல் தொடர்பு நாடியில. அதே இரண்டாவதாக இன்னொரு வகையான தொடர்பு எப்படி ஏற்படும் அப்படின்னா, ஒரு கிரகம் அமர்ந்த இடத்திற்கு முன்னும் பின்னும் உள்ள கிரகங்கள் தொடர்பில் இருக்கும். எப்படி? முதல்ல வந்து ஒரே திசையில் இருக்கும் கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அடுத்ததாக ஒரு கிரகம் இருக்கும் ராசிக்கு முன்னும் பின்னும் உள்ள கிரகங்கள் தொடர்பில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக மூன்றாவது வகை தொடர்பு. மூன்றாவது வகை தொடர்பு என்னன்னா, ஒரு கிரகம் உட்கார்ந்த இடத்துல இருந்து 3, 7, 11 ஆகிய இடங்களில் உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும். ஸோ ஆக மொத்தத்துல மூன்று முறைகள்ல வந்து கிரகங்கள் வந்து தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முதல் முறை 1 5 9, இரண்டாவது முறை 2 12, அதாவது கிரகங்களுக்கு முன்னும் பின்னும் 2 12, மூன்றாவது முறை 3 7 11, கிரகம் அமர்ந்த இடத்துல இருந்து 3 7 11 இருக்கும் கிரகங்கள் தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது எந்த எந்த வகையில எவ்வளவு எவ்வளவு தூரத்துக்கு வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒருத்தருடைய ஜாதகத்தில் 1 5 9 உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறுது இல்லையா, அதனுடைய காரகங்களினுடைய பலன்கள் அந்த ஜாதகருக்கு 100% கிடைக்கும். எப்படி? 1 5 9 ஒரு கிரகம் அமர்ந்த இடத்திலிருந்து 1 5 9 உள்ள கிரகங்களினுடன் தொடர்பு பெறும். அந்த தொடர்பு பெறும் கிரகங்களினுடைய காரகங்கள், அந்த காரகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த காரகங்களினுடைய பலனை அந்த ஜாதகர் 100% பெறுவார். இதே கிரகத்திற்கு முன்றும் பின்னும், அதாவது வந்து 2 12 ஆகிய இடங்களில் உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறுது இல்லையா, அந்த கிரகங்களின் காரக பலன்கள் அந்த ஜாதகருக்கு 75% கிடைக்கும். ஓகே. மூன்றாவது முறை, அதாவது ஒரு கிரகம் அமர்ந்த இடத்திலிருந்து 3 7 11 ஆகிய இடங்களில் உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்படி 3 7 11 ஆகிய இடங்களில் தொடர்பு பெறும் கிரகங்களின் காரக பலன்கள் அந்த ஜாதகருக்கு 50% தான் கிடைக்கும்.
ஓகே, அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போம். 1 5 9, 1 5 9 அப்படின்னு சொல்லி சொல்றதுல வந்து உங்களுக்கு தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி தொடர்பு பெற கிரகங்கள்ல உங்களுக்கு காரக பலன், சப்போஸ் இப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வந்திருக்குது அப்படின்னா அது அவருக்கு 100% பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து 2 12 தொடர்பு பெறுது அப்படின்னு சொன்னால் அது 75% தான் அவருக்கு அந்த பலன் கிடைக்கும். இதே 3 7 11 தொடர்பு பெறுது அப்படின்னா உங்களுக்கு வெறும் 50% தான் வந்து அந்த பலன் கிடைக்கும். சரி, இப்போ இந்த நாடி ஜோதிடத்துல தொடர்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம கிரக தொடர்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பாரம்பரியத்துல அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ராசி பார்ப்போம், நட்சத்திரம் பார்ப்போம், லக்னம் பார்ப்போம். மெயினா வந்து லக்னம் வச்சு லக்னத்துல இருந்து எத்தனாவது இடம், எத்தனாவது இடத்திற்குரிய அதிபதி அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி பார்த்து பலன் சொல்லுவோம். அப்போ இந்த நாடியில் அப்படிங்கிறது வந்து நமக்கு லக்னமே கிடையாது. லக்னம் எதுங்கிறது அவசியமே கிடையாது நமக்கு. பிருகுநந்தி நாடியில் லக்னம் அப்படிங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ அப்ப எதை வச்சு பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், இங்கே லக்னமாக நாம கருதப்படுவது ஆண் ஜாதகத்தில் குரு. அதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவோம்னா ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிற ஒரு பொசிஷனை நாம எடுக்கிறோம் இல்லையா பாரம்பரியத்துல. அதற்கு பதிலாக ஆண் ஜாதகத்தில் லக்னமாக நாம யூகித்துக் கொள்வது குருவை. அதே மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்துல ஜீவக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்ற அந்த லக்னம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை எடுத்துக்கிற ஒரு கிரகம் எது அப்படின்னா சுக்கிரன். ஸோ ஆண் ஜாதகத்தில் குரு ஜீவக்காரகன், பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் ஜீவக்காரகன். நம்ம அங்க லக்னம் அப்படிங்கறத இங்க ஜீவக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அந்த வகையில பார்த்தால் இரண்டு ஜாதகங்களுக்கும், ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ஆண் ஜாதகத்தில் குரு வந்து ஜீவக்காரகன், பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ஜீவக்காரகன். சரி, இதே மாதிரி இன்னொன்னு ஜீவனக்காரகன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஜீவனக்காரகன், அந்த ஜீவனக்காரகன் ஆண் ஜாதகத்திற்கும் பெண் ஜாதகத்திற்கும் இரண்டுக்குமே வந்து ஒரே ஒரு ஜீவனக்காரகன் தான், அவர் சனி. சனிங்கிறவர் தான் வந்து ஜீவனக்காரகன். ஸோ இப்போ இந்த ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் பிருகு நந்தி நாடி பாடம் 1 அப்படிங்கிற விஷயத்துல இந்த வீடியோவில் நீங்க கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா அது முதல்ல ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் ஜீவகாரகன் குரு, ஜீவனக்காரகன் சனி அப்படிங்கிறத நாம மைண்ட்ல நிறுத்திக்கணும். அதே மாதிரி பெண் ஜாதகமாக இருந்தால் ஜீவக்காரகன் சுக்கிரன், ஜீவனக்காரகன் சனி அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டில் நம்ம கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இதற்கு அடுத்ததாக ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி 1, 5, 9 ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா இப்போ குரு அப்படிங்கிறவர் ஜீவக்காரகன் ஆகிறார். அதாவது அந்த ஜாதகர் அப்படிங்கிறது தான் வந்து ஜீவகாரகன். இப்போ நம்ம பாரம்பரியத்தில் லக்னம் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே ஜீவகாரகன் என்பவர் அந்த ஜாதகர். அப்படி பார்க்கையில் ஆண் ஜாதகத்தில் குருங்கிறவர் தான் ஜாதகர், பெண் ஜாதகத்தில் சுக்கிரன்கிறவர் தான் ஜாதகர். இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஆண் ஜாதகத்தில் குருங்கிறவர் வந்து அந்த ஜாதகர், அதாவது ஜீவகாரகன். அவர் 1, 5, 9, அவர் அமர்ந்த இடத்திலிருந்து 1, 5, 9 யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். உதாரணத்துக்கு இந்த குருங்கிறவர் வந்து 5ல வந்து கேது இருக்கு, அல்லது 1லயே கேது இருக்கு, அல்லது 9ல கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த குருவும் கேதுவும் தொடர்பு பெறுவார்கள். அந்த தொடர்பு பெறும் பொழுது குரு என்பவர் ஜாதகர், கேது என்பவர் ஆன்மீகத்தை குறிக்கக்கூடியது, தனிமையை விரும்பக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஜாதகர் ஆன்மீகத்தின் மேல் அதிக பற்றுடையவர் அப்படின்னு சொல்லலாம். போக தனிமையை விரும்பக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து தொடர்புகள் நாம எடுத்துக்கிட்டே போக போறோம். ஸோ இந்த பாடம் 1ங்கிற பகுதியில் இதை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். அதற்கப்புறமாக பாடம் 2 அப்படிங்கிறதுல வந்து நம்ம கண்டிப்பா 1, 5, 9லேயே வந்து நிறைய கிரகங்கள் இருந்தது அப்படின்னால் அதனுடைய தொடர்புகள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நாம பார்த்துக்கிட்டே வருவோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ வீடியோவில் சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க இந்த வீடியோவுக்கு. அப்படியே இந்த விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ பாடம் 2இல் நாம் கண்டிப்பாக சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.